KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 30/7/2025ங்க. 30/7/2025 இன்றைக்கி தேதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியான கன்று. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா சரியான சுல்லானு இருக்கக்கூடிய ஒரு மயிலக்கன்று காலக்கன்று வருதுங்க. ஒவ்வொரு ப்ரீடுலேயும் அதில் அழகு தனி லட்சணத்தில் இருக்கக்கூடிய கன்றுகளை இன்றைக்கி தெளிவாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விவரம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு கன்றுகளையும் இறக்கி அதோட நடைகள், தோரணைகள் எல்லாமே நீங்கள் பார்க்குற அளவுக்கு, அழகு லட்சணம் எல்லாமே பார்க்குற அளவுக்கு வீடியோ பதிவு தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. ஒவ்வொரு கால்நடைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட விவரங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம், விலை நிலவரத்தை தெளிவாக சொல்லிக்கிறோமுங்க. இந்த வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சாகிவால் கிடாரிங்க. இது வரைக்கும் நம்ம பார்க்காத, இது வரைக்கும் நம்ம பதிவில் கொண்டு வராத கிடாரிங்க. ரொம்ப லென்த்து, நல்ல ஹைட் வெயிட்டுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளம், நல்ல மடிகாம்பு சுத்தமுங்க, நல்ல அழகு லட்சணம், நல்ல சுழி சுத்தமுங்க. காங்கி மாட்டுக்கு எந்த அளவுக்கு பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அள்ளி பிடிச்சோம்னா ஒரு கை கடங்காத அந்தளவுக்கு மடித்தொகையோட, நல்ல காம்போட, காம்புக்கு நல்ல இடைவெளியோட, ரெட்டத்திமிழ் அமைப்பு இல்லைங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா சரியான அகலமுங்க. ரெண்டு கன்றுக்குட்டி சேர்ந்ததை ஒரு கன்றுக்குட்டியை வரும் அந்தளவுக்கு நல்ல பின்மாடு அகலத்தில் உயரத்தில் நீளத்தில் நல்ல கன்றுங்க. இதோட ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரி, நல்ல திமிழாத்தம். இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா நேரம் 8-9 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கிடாரி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கிடாரி பொறுத்தளவுக்கு நல்ல பால் வர்க்கமான கிடாரி, சுழி சுத்தமான கிடாரிங்க. குணவனத்துலேயும் நல்ல குணவனமான கிடாரி. ஒரு சாகிவால் மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட நம்ம திருப்பூர் பகுதியிலே இருந்தது கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வாய்க்கடிசு நல்லா இருக்குது. தீவனம் மட தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. குணவனத்துலேயும் ரொம்ப குணவனமாக இருக்குது. அதே மாதிரி தோல் நைஸு நல்ல தோல் நைஸாக இருக்குதுங்க. நல்லா சின்ன முகத்தில் அது ப்ரீடுக்கு உண்டான குவாலிட்டி என்னென்ன இருக்கணுமோ எல்லா குவாலிட்டியும் இருக்குது. பெருவெட்டு கிடாரியாக வேணும். நம்ம தேடினாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீடு வந்து இந்த இடத்துல இருக்கும், நம்ம போய் நாலு கன்று வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலை இந்த கன்றுகள் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம சந்தைகளில் பார்க்குறது இல்லை அப்படின்னா நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் மூலிமா, பழைய வாடிக்கையாளர்கள், தொடர்ந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்கள் மூலிமா தகவல் வருங்க. அந்த மாதிரி இடத்துலேருந்து நம்ம கொண்டு வருவோம். ஏன்னா இந்த கிடாரி வந்து வாங்கணும், ஒரு 10 கிடாரி வாங்கணும் அப்படின்னா இந்த சந்தைக்கு போனால் வாங்கிக்கலாம், இந்த ஊருக்கு போனால் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அதிக அளவில் இந்த கிடாரியெல்லாம் இல்லைங்க. அங்கங்கே கண்ணுக்கு தெரியும், காதுக்கு கேட்குறத நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தெளிவாக எடுத்துகிட்டு வரோம். அந்த வீடியோவில் போட்டோம் அப்படின்னா தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஏதோ ஒரு அவங்களுக்கு பிரியம் போல் ஒரு மாடு வாங்கி வளர்த்துறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வாய்ப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளம்பர ஆதரவு தளவு மட்டுமே தான். நீங்கள் மற்ற விவரம் எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நல்ல ஹை குவாலிட்டியான மில்க்கு கறவையில் வருங்க. இதிலிருந்து உடையாமல் கண்ணை இலக்கி விடாமல் நல்லா வளர்த்துனீங்கன்னா ஒரு நல்ல ப்ரீடில் நம்ம குஜராத் போனாலும் வாங்க முடியாது, ஹைதராபாத் போனாலும் வாங்க முடியாது, நம்ம ஊருக்குள்ளேயே வாங்கிக்கலாம். நல்லா குவாலிட்டியாக வாங்குறது பிரச்சனை இல்லை, நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. தாயும் நல்ல பால் வர்க்கமான மாடு. ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 to 9 litre கறக்கூடிய மாடு, சாகிவால் மாடுங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாகிவால்லேயே வந்து நல்லா இந்த வெள்ளை கலரில் வரும். அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ப்ரீடு. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் விற்பனை பதிவில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் குயினுங்க. சந்தன பிள்ளையில் ரொம்ப நாள் கிட்டத்தட்ட குறைஞ்ச வச்சு ஒரு 6 மாதம் ஆச்சு இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு வந்து போட்டு. ஹை குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தம், கண்ணாமூலியில் ஒரே வாரத்தில் சொல்ல போனோம்னா சந்தன பிள்ளை கன்று காலை கன்றுங்க. மற்றபடி இந்த கண்ணை பற்றி எந்த ஒரு வர்ணிச்சும் சொல்லவே வேண்டியதில்லை. எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய நல்ல லட்சுமி கடாசமான முகத்தில், கைகால் ஊக்கத்தில், தோல் நைஸில், அருந்தாடியில், பின்மாடு ஏத்தம், நல்லா வால் சன்னத்தில், கைகால் ஊக்கத்தில், கொம்பு தலையில் நல்லா டாப்பான மாடை வரக்கூடிய கன்று. ரொம்ப நாளுக்கு அப்புறம் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கன்று வந்ததுங்க. அதுக்கப்புறம் சந்தன பிள்ளையில் காங்கேயங்கன்னில் இந்த லட்சணத்தில், இந்த அழகில், இந்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய கேட்டிருந்தீங்க சந்தன பிள்ளை கன்று. இந்த கன்று வேணுங்கிறவங்க யார் பார்க்குறீங்களோ முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டு புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாமுங்க. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாத காரணமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து ஏற்கனவே வந்து ஒரு நாள் வெயிட் பண்ணி சேனலில் நம்ம போட்டுறோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு ஹை குவாலிட்டியான கன்றுங்க. காங்கேயம் கன்று, சந்தன பிள்ளை கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல கண்ணாமூலி தோற்றம், கொம்புதலை, மூஞ்சி சின்ன மூஞ்சியில், கட்டை மூஞ்சியில், நெத்திக்குழியோட அழகு லட்சணத்தில், மடிகாம்பு சுத்தத்தில் எல்லா குவாலிட்டியும் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான கன்று, சந்தன பிள்ளை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்றில் மயிலக்கன்று, பால் மயிலக்கன்று இருக்குதுங்க, கற்கா மயிலக்கன்று இருக்குது, சந்தனப்பிள்ளை உங்களுக்கு காங்கேயம் கன்றில் அதே மாதிரி செவலக்கன்று இருக்குதுங்க, காரி கன்று, காராம்பசு கன்று, குறா கன்று இருக்குதுங்க. எல்லாமே ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு குவாலிட்டியில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளை கன்றுங்க. கலர் மட்டும் இல்லை, குவாலிட்டி எல்லாமே இருக்குது. அழகு லட்சணம், கலரு, குணவனம் எல்லாமே தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரேராக தான் கிடைக்குதுங்க இந்த மாதிரி கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வாரத்தில் 4 கன்று 5 கன்று போட்டுருவோம். செவலை, மயிலை, காரி, சந்தன பிள்ளையில் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு நல்ல கன்று, சந்தன பிள்ளை கன்று, குவாலிட்டியில் சிறந்த டாப்பான கன்று கிடச்சிருக்கு, கொண்டு வந்திருக்கிறோங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. ஒரு மாடு வச்சுருந்தாலும் நம்ம தெளிவாக அழகு லட்சணத்தில் வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்க, கலரில் வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டு வந்து ஜாயிண்ட் வாடகையில் எல்லா உங்கள் வீட்டுக்கு இறக்கி கொடுத்துட்றோங்க.
வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டிங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல கிரு ரடத்தமிழ் அமைப்பாக வரக்கூடிய கிருங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 13-14 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து இருக்குமோ அதே மாதிரி தெளிவான சுழி சுத்தத்தோடு இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு 14 மாதமான சுழி சுத்தமான கண்ணுங்க. கிரு கிடாரி கன்று, நல்ல நீள உயரத்தில் வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. வாய் கடிசு நல்லா இருக்குது. தீவனம் ஆடு தீவனம் ஜம்முன்னு எடுத்துக்குது, எந்த தொந்தரவும் இல்லை. இந்த ப்ரீடு குவாலிட்டி ஒரிஜினல் ப்ரீடில் 100% ஒரிஜினல் ப்ரீடில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு கைகால் ஊக்கத்தில், திமிழ் ஏற்றத்தில், வால் இறக்கம், வால் சன்னம், மடிகாம்பு சுத்தத்தில், செவலை மற்றும் முழு செவலை இல்லாமல் அந்த கலரோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ச் கலரோட நெத்தி பேட்சோடைங்க ஒயிட் பேட்சில் வரக்கூடியது. தெளிவான கன்று, கிரு கன்று, கிடாரி கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 13-14 மாதம் இருக்கும். சுழி சுத்தம் நல்லா இருக்குதுங்க. நல்ல வாய் கடிசும் இருக்குது. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க நீங்கள் எப்பவும் போல் ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டு நேரில் வந்துடலாமுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம கிர் மாடுகள் அந்த இதெல்லாம் வந்து வட இந்திய மாடுகள் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கங்கே தகவல் கொடுக்குறாங்க. கன்றுக்குட்டி இருக்குது பிடிச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. கன்றுக்குட்டி நிறையா வேணுங்கிறாங்க. அவங்க ஏற்கனவே வந்து உங்களுக்கு எங்கே விற்கிறதுன்னு தெரியாமல் ஏதாவது சந்தையில் கொண்டு போய் விற்போம், இல்லை வியாபாரிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவோம், அது வந்து வெட்டுக்கு போகுதா வளர்ப்புக்கு போகுதான்னு தெரியல அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு சேனலை பார்த்துட்டு இந்த மாதிரி தகவல் கொடுக்குறாங்க. சந்தைகளில் தென்பட்டாலும் நம்ம வாங்கிட்டு வந்துடுறோமுங்க. இல்லை உங்களுக்கு வேறு எங்கே நண்பர்கள் சொன்னாலும் நேரில் போய் பார்த்து இந்த கிர் மாடுகள், கிர் கிடாரிகள்லாம் வந்து நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறோம். சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி வட இந்திய மாடுகள் வேணாலும் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் ஏதாவது வேணாலும் சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணோட விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் நாலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு 6 to 7 மாதம் இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, நல்ல கொண்டுத்தனம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. தாடக்குடி இல்லாமல் நல்ல பால் மேலையில் ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்று. பின்மாடு வால் சொன்னோம், சிறுங்கடவு அடிவேறு பெருகாமைங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது 7 மாதம் இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கழிப்பு சொல்லி குறைபடுது அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒரு அளவான விலையில் லோ பட்ஜெட்டில் ஒரு மயில கன்று காளைக்கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. சுறுசுறுப்பு கொண்டித்தனம் நல்லா இருக்குது. மிரட்டணுமா தலைகால் புரியாமல் ஆடக்கூடிய அளவுக்கு நல்ல பவர் உங்களுக்கு ஃபோர்ஸ் இருக்குது, படபடப்பு இருக்குதுங்க.
கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 15,000 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்களும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. நேரில் வர முடியலைன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதியில் கொண்டாந்து இறக்கி தரப்படுங்க. டெய்லி விற்பனை பதிவு போடுறவங்க. டெய்லியும் வந்து மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. நம்மளுடைய வண்டி வாகனங்கள் எல்லா ஊர்களுக்கும் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் வாரத்தில் 4 நாள் 5 நாள் போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அதனால் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளால் பண்ணித்தர முடியும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, தொப்பூர் வரைக்கும் வண்டி ஜாயிண்ட் இருக்குதுங்க. இன்றைக்கி பதிவில் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் புக் பண்ணிங்கன்னா நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா உடனே டெலிவரியும் கொடுத்துடலாம். இல்லைனாலும் 2 நாள் 3 நாள் வச்சுருந்து நம்ம பாதுகாப்பான வாகன வசதியில் எடுத்து கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க, அதாவது வந்து சாகிவால் கிர் கிராஸுங்க. பல்லு 4 பல்லு. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப்பான குவாலிட்டியான கன்று. கன்று தெளிவாக பாருங்கள், மாடு கூடயே நிற்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேராக 2.5 2.75 லிட்டர்லாம் வந்து கறந்துட்டு கன்று கொடுக்கலாம். இப்போ நம்ம வண்டியிலேருந்து இறங்கினங்காட்டி வந்து இப்போ தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் வந்து ஏற்கனவே பால் கறந்து ஏற்றிட்டு வந்துட்டோமுங்க வாங்கின இடத்துல. அதனால் கண்ணை விட்டுட்டோம். கன்று மிக மிஞ்சின குவாலிட்டியான கன்று, நல்ல ரத்த அமைப்பில் ரத்த செவலையான வரக்கூடிய கன்று. கன்று கெடாரி கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 26 நாள் 27 நாள் தான் ஆகுதுங்க. கன்று பார்க்குறதுக்கு இப்போவே வந்து 2 மாத கண்ணளவுக்கு இருக்கும். தெளிவான கன்றுங்க. 25 நாள் 30 நாளுக்குள்ள இருக்கக்கூடிய கன்று. அதே மாதிரி கறவையும் வந்து கால் அணைக்காமல் ஒரு நாளைக்கு 5லேருந்து ஒரு 6 லிட்டர் பால் அப்படிங்கிறது அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு மாட்டில் நல்ல குணமனம்.
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடாரி, 4 பல் கிடாரிங்க. கண்ணு வந்து நல்ல செம குவாலிட்டியான கண்ணை போட்டிருக்குது. கண்ணை வந்து இன்றைக்கி தனியாக பிரித்து விற்றோம்னா இன்றைக்கி ஒரு 18 ரூபா ரேஞ்சுக்கு வந்து விற்பனை ஆகுங்க. ஏன்னா குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது. இன்னொரு மூணு அதாவது ஒரு 6-7 மாதம் பால் வற்றுனதுக்கப்புறம் கண்ணை நம்ம பிரித்து வைக்கும்போது ஒரு 30 to 40 ரூபா கண்டிப்பாக இந்த மாட்டோட கன்று. அது இந்த கன்று அந்த விலைக்கு போகும். சொன்னிங்கன்னா உடனே விற்று போயிடும். அந்தளவுக்கு கன்று வந்து குவாலிட்டியில் இருக்குதுங்க. குறைஞ்சது ஒரு 30,000 ரூபா ஆகுங்க. ஒரு 7 மாதம் கழித்து 8 மாதம் கழித்து பால் ஊற்றுறதுன்னா கண்ணை பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதம் ஆன அளவுக்கு இருக்குங்க. வீடியோவில் என்ன இருக்கோ அப்படியே நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். கண்ணுக்கு 25 to 30 நாளுக்குள்ளார மட்டும்தான் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் லேசாக முட்டுதுங்க. குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டி. கறவைக்கு வேணுனாலும் இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். கறக்கிற வீடியோ வேணும்னா நமக்கு நாளைக்கு தெளிவாக போடுறோங்க. இன்றைக்கி புது வரவில் மட்டும் வீடியோ பதிவு இணைச்சிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. 100% கறவைக்கு கேரண்டிங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. பச்சை குழந்தையாட்ட நிற்கும். பால் 2.5 to 2.75 litre வந்து ஒரு வேளை கறந்துட்டு நீங்கள் கன்று கொடுக்கலாமுங்க. ஏற்கனவே இருந்த இடத்துல 2-2.5 லிட்டர் கறந்துட்டு கன்று கொடுத்தா கன்று நல்லா ஹெவியாக வந்திருக்குதுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. 2 நேரம் வேணாலும் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். பாலுக்கு வந்து இன்னொரு 6 to 7 மாதத்துக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. தலையீத்து கிடாரினாலும் அவ்வளோ குணவனமாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.